எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுட்டு புள்ள தங்கத்தை போல நான் ஒரு கல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஒரு கல்லாங்காவ காத்து உசுர போல தான் நடப்பேன்.
அவளுக்கு உசுர போல தான் கொடுப்பான்.
சிங்கராசகம் படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
ராசாங்கம் படுத்தா சிங்கம் போலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயன் அடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எர்முடிக்கும் சம்சாரிக்கு இவன் தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
ம்
ஊருக்குள்ள பொண்ணு கல்லாம் இவன் சுருகடுக்கு அண்ணன் தம்பி.
ஆடாடா ஆடா.
அடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுட்டு புள்ள தங்கத்தை போல நான் ஒரு கல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஒரு கல்லாக்காவ காத்து உசுர போலதான் இருப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போல தான் கொடுப்பான்.
சிங்கராசகம் படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசாங்கம் படுத்தா சிங்கம்
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பய அடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயிரடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லா இவன் சீர்கொடுக்க அண்ணன் தம்பி. அடட தன்னா நானா லலலா லலா லலா
ஆடாடாடாடா. அப்போ டு டு
நான் கட்டி காத்த
கொஞ்சம் விடுதலை பண்ணி விடுறீங்களா?
என்னடா அது? ஏய், இந்த பலகா இந்த ஆளு இவர் யாருப்பா?
நீ போ நீ போ.
நான் கட்டி காத்த என் ஆத்து மணல் பறந்து கிடக்கடா. சரியான ஊட்டமாக இருந்துச்சு. ஏத்தா பொம்பளையெல்லாம் உட்காந்துருக்கல, ஒத்தையில போக பயந்துக்கிட்டா. சேச்சி இருந்தால் ஒரு ஒரு மணி நேரம் ஓட்டலாமாயா? இதில் பூரா பக்கெட்டில் அள்ளிட்டு வந்து இங்கே போடணுமே.
கீ அதுக்கா கீக்கி பாராட்டியா?
இந்த பாடலை பாராட்டி சும்மா கிடையாதுடா. கார்த்திக் ரயில்வே துறை சார்பாக நூற்றி ஒன்று நல்ல புத்துருதம்
புத்ரு புத்ரு
நரேன் சார்ட்ட கொடுத்துரு.
நரேன் சார்
என்ன சார்? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
என்ன சொல்ற?
இப்போ நீ வண்டி ஓட போறியா?
மண்டி போட்டு என்ன பண்ண?
எங்க அப்பா
சொல்றாங்க அம்மா.
இந்த டைலாக்ல அந்த டைலாக்கே இல்லை ப்ரோ.
இல்ல சொல்றாங்க அப்பான்னே.
எங்க அப்பா வேறு நம்பிராஜன்.
ஓம்போ ராஜா.
என்னைக்கு மைக்கில் கட்ட போதும் உனக்கு விளக்கமா தட்டி விழுக போ.
அப்படியா பேர் வச்சிருக்காங்க?
என் தாய்
சொல்றாங்க ஓய்
மகமாயி அருளோடு பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி டிரைவர் அம்மா டிரைவர்.
தாயே பராசக்தி.
நான் தான் ஆரம்பிச்சு விட்டேன். ஒரு பச கவுத்தி பாட உழைஞ்சிட்டாங்க. எதில் விட்டேன்?
வாயில டைலாக்கை மட்டும் மறக்கவே மாட்டேன்டா.
நன்றி தேவா. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என்னையே வீட்டை விட்டு வெளியே ஓடான்ட்டாங்க.
எதுக்கு நான் வீட்டை விட்டு வெளில வரட்டாங்க?
நீ வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டதுனால தான் அரிசி இல்லைன்றேன். பொத்திக்கிட்டு இருந்த மயிர் மணி.
சரிடா.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ. புதுக்கோட்டை பக்கத்தில் ஏதாவது செகனட் இருந்தால் கொஞ்சம் ரெடி பண்ணு.
செகனட்டா
இதை கூட வலிச்சு கொண்டு வாங்க ஆப்ரேஷன் பண்ணி.
நல்லா இருக்காதே
அச்சா
மச்சான்.
உங்களை பார்த்தா பொம்பளை வாடை அடிக்குது. உங்கள் தங்கச்சி எதுவும் இருக்கா மச்சான்?
தங்கச்சி இருக்கு மச்சான்.
எங்கேயா பெரிய ஆஸ்பத்திரி இல்லையா, ஹாஸ்டல் இல்லையா?
இல்லைங்க, உங்களோட தீவிர ரசிகை என் தங்கச்சி.
ஆ உன் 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 உன்
ஆ அங்கே வந்து சொல்லட்டுமா
இங்கே வா. அங்கே இருந்தாலே டைலாக்கை மறந்துடுவேன். அங்கே புலம் தள்ளிடுவேன். ஆடா கடப்பாறை நெளிக்கிற மாதிரி வருவேன். வாங்க மச்சான், பீரோல துணியெல்லாம் எடுத்து விட்டு வாங்க. ஏன்டா பலகா வரிக்கிற மாதிரி வந்தா என்னடா?
மச்சான்?
என்ன மச்சான்
நீங்க வேற கோடீஸ்வரன் வீட்டு புள்ள மாதிரி இருக்கிய.
பட்டிக்கு எது வாங்க வந்தியா?
இல்லைங்க, பொண்ணு தாங்க.
பொண்ணு தானடா கேட்டேன். பிறகு தண்ணி பையனே. ஆ
எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். இருந்தாலும் என் தங்கச்சியை நீங்க கேட்டுட்டீங்கன்னா நான் கட்டித்தரேங்க.
நல்ல வாய்ஸில் பேசு, ஏற்கனவே ஒன்றும் புரியாது.
சரி கட்டித்தரேங்க.
ம்
இருந்தாலும் உங்களுக்கு நான் சீர்வரிசைன்னு செய்யறதுக்கு என் கையில ஒண்ணும் இல்லை மச்சான். அடிச்சிடாத.
உங்கள் தங்கச்சியை பனியன் சட்டியோடு அனுப்பி விடுங்க.
சி பனியன் சுட்டியோட
எல்லாரும் கட்டின சேலையோட தான் சொல்லுவாங்க. நான் இதை குறைச்சிருக்கேன் மச்சான்.
மச்சான், என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க உங்களுக்கு பெரிய மனசுங்க.
என்ன மச்சான் மேடையை சாச்சி விட்டு போயிடாத. குறை பொழுது நாடகம் நடக்கணும். நீ வேற அப்படியே மரியாதையாக தரியா செரு புஞ்சு என்னை என்னடா ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஆக்கிட்டேன்.
இல்ல மச்சான், கையோட கூட்டிட்டு வேட்டியை வந்துருச்சு. இந்த வரேன்
உன் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணால் நீங்கள் எல்லாத்தையும் உரியுறீங்கடா. அதுக்கு சாட்சி தான்டா அந்த கைலி.
மச்சான்.
என் உசுறு வந்துட்டாளா? என் வருங்கால என் கிருணி பழ ஜூஸ் வந்துட்டாளா?
வந்துட்டார்
அண்டவா, அடே சண்முகம், உன் ஊருக்கு நான் நாடகத்துக்கு வந்ததுக்கு ஒரு பொம்பளை கிடச்சிருச்சுடா. உங்கள் ஊரை நான் மறக்கவே மாட்டேன். அடுத்த வருஷம் ரெட்டை கடா வெட்டுறேன். கெடா ஊரம் வளர மாட்டேங்குது.
மச்சான். என் தங்கச்சி நீலவேணி வந்திருக்கு பாருங்க.
நீலவேணின்னா ஒரு ஆறு மீட்டர் இருக்குமா மச்சான்?
இல்ல மச்சான், பேரு நீலவேணி.
நீலவேணியா இல்லை என்னைய கேணிக்குள்ளே தள்ள போறியா?
இல்ல மச்சான்.
உங்கள் தங்கச்சிய அவங்க வாயால் என்னைய புத்துன்னு கூப்பிட சொல்லுங்க மச்சான்.
ம் புத்தூன்னு கூப்பிடுமா.
என்ன பாம்பு புத்துண்டா?
இந்த தொண்டையை எங்கனே பார்த்துருக்கேன்.
அத்தான்
என் மனவானில் சிறகை அடக்கி வண்ண பறவைகளே, அந்த ஆள் வாய்ஸ் மாதிரி இருக்கடா. அத்தோ பாட்டு பாடுவாங்கள அந்த மேடம். ஒரு சாங்
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
கொஞ்சம் இருங்க மச்சான், மாத்திரை ஓட்டு வாரேன்.
ஏன் மச்சான்
இப்படி வாய்ஸ் எந்த முட்டைக்கும் கிடையாதடா. ஸ்வீட்டாக பாட சொல்லுங்க மச்சான்.
ஸ்வீட்டா பாடுமா
ஸ்வீட்டு இல்லைன்னா காராச்சேவை அந்த மாதிரி.
ஸ்வீட்டுண்டா மைசூர் பாக்கு அல்வாதா பூந்தியின் நான்
தம்பி நீ வேணா வச்சுக்கிட்டு ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா கொடுப்பா. அவனுக்கு முணு முணுன்றது முண்டை.
ராசாவே விரைக்குமா.
இருங்க மேடம், ஆடி விறக்கட்டுறேன். இப்போ தானே விதைச்சிருக்கேன்.
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்த நிக்கமா.
கண்ணாடி பார்க்கையில்
அங்க முன்னாடி
வரி தெரியாட்ட விடுமுண்டை. அங்கே முன்னாடி ஓ மோகந்தான், மழை வேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம்தான். பாத மேலே பூத்திருப்பேன் கையில் ரேக போல சேர்ந்துரு.
மச்சான்? என் தங்கச்சி நீலவேணி எப்படி இருக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க மச்சான், கொஞ்சம் நூற்றி எட்டுக்கு போன அடிங்கடா.
என்ன மச்சான்? ஐயோ அண்ணன் அண்ணன் என்ன
டே இருங்கடா. இது ஏத்தாய் முத அந்த மாட்டு தடத்தை மூடுத்தா. ஐயோ கொண்டுட்டானாடா. இது பேர் என்ன மச்சான்?
நீலவேணி.
கண்ணாடி பார்க்க
இருந்தா இருந்தா கண்ணாடி இருந்தா தானே பாப்ப. இரு இரு கொஞ்சம் இருந்தா படபடன்னு வருது.
ஐயோ தொடாதீங்க.
ஏன் சீக்கு வந்த முண்டையா? இல்லை இது பொம்பளைன்னு கொண்டு வந்திருக்கியாடா. கிடமாட்டு மாட்டை தும்பு இல்லாமல் கொண்டு வந்த மாதிரி.
நீங்க தானேங்க நாலு புள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க என் தங்கச்சி கற்பு கலையாத தங்கம்.
இல்லை
என்னடா மூடு வருது, ரொம்ப அமுக்காதடா.
அப்போ நீங்களே பொழைக்க கேட்க, நான் வளகாப்புக்கு ஏழு வகை சோறு கட்டி வர்றேன்.
ஏ அது என் தங்கச்சிடா.
அண்ணே அண்ணே எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லை.
இருமா, அங்க தொடாத. ஏண்டா இப்படி ஒரு மாப்பிள்ளை எங்க போனாலும் கிடைக்காதுடா.
கொஞ்சம் கூட உனக்கு மனசே இல்லையானே.
ஏண்டா
அது எப்படி இருக்கும்?
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு கையில கொடுக்க பாக்குறேன்.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் சார்பு வைங்க, கொஞ்சம் இதில் வைங்களேன். Madam madam come here.
கொஞ்சம் மூடிட்டு வாங்க அந்த கரையாம்புத்தை. மேடம், நீங்கள் உங்கள் அண்ணன் நெஞ்சில் சாஞ்சு கூட ஆசையை தீர்த்துக்கிட்டீங்க, அது கூட நான் ஃபீல் பண்ணலை.
தொடாதீங்கன்னு சொல்லிருக்கேன்.
வாங்க மேடம், இப்போ எனக்கு ஒன்று உண்மை தெரிஞ்சாகணும். இதில் கிளி யாரு, குரங்கு யாரு?
இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் இருக்கிறீங்க? நான் பச்சையா மட்டும்தான் இல்லை, இல்லை அப்படியே கிளி மாதிரியே இருக்கு.
நீ கிளி.
நீ குரங்கு.
போங்கடா, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் சாட்டைக்கிட்ட அடிக்கிற ஆள் மாதிரி இருக்கு. வாங்கடா.
எனக்கு வேணாம், நான் கல்யாணம் வேணாம்.
கிளியாக்கும் நல்லாம்பு குட்டி எட்டு நாள் இறதங்காத மாதிரி இருக்காது மூஞ்சியும் முகரையும். அது கிளியாடா?
ஓ பொண்ணு கிடைக்கலன்னா
நீ என்னடா அது குட்டியான சோழனத்தை தின்றது மாதிரி மயிர் மைனே.
ஏன் நான் உனக்கு வாக்கு சொன்னா?
ஏய், மொத்தமாக உன்னை கொண்டே வருவேன். மண்ணெண்ணெய் ஊற்றி எழுதுக்க பதிலாக தண்ணியை ஊற்றி எரிச்சு போடுவேன்.
ஓ, நான் உனக்கு வாக்கு போட மாட்டேன். நான் புதுக்கோட்டையில பிச்சை எடுத்து கூட பொழப்படுத்துக்கிறேன், உனக்கு நான் மாட்டேன்.
எவனும் பிச்சை ஓட மாட்டேன். நீ புதுக்கோட்டையில் டப்பா வச்சு உக்காந்துருப்ப, எந்த பஸ்ஸும் ஓடாது.
தொடாத, தொடாதீங்க.
ஏய் கமலா, நீ ஆடி?
அன்னைக்கு மட்டும் என்னை எவ்வளவு
ஏன்னா நீ பக்கத்தில் வந்தவொடனே உன் கத்தால வாட அடித்தவொடனே உனக்கு தெரியும். கமலா,
அவர் அன்னைக்கு மட்டும் மறிக்கொழுந்து வாசமா அடிக்குதுண்ட.
அது போதையில் இருந்தேன். கமலா, நீ முழுகாமல் இருந்து எப்படிடா இருக்கு? ஸ்கேன் எடுத்தியாடா?
ஆள் மாதம் எங்க அண்ணிட்ட கூட சொல்லலை நான்.
ஆமாம் மச்சான், உன் தங்கச்சியை நான் தப்பு பண்ணிட்டேன் மச்சான். அன்னைக்கு போட்ட ஜாக்கெட்டை கலட்டல் நாசமாக போக, இது முகரைக்கு தங்க கலரில் ஜாக்கெட்டு, சட்டியாவது பூ போட்ட படமா. நான் எல்லா இடத்துலையும் ஸ்கேன் எடுத்தேன் மச்சான், என்னமோ கருப்பாம்புட்டுக்கான்னு வயிற்றுல கிடக்குன்ட்டாங்க. டாக்டர் செத்து போயிட்டேன், நீர்மலைக்கு போயிட்டாங்க.
நான் வீட்டில் இல்லாமல் எங்கே போனேன்
நீங்கள் தானே மச்சான் லைட்டை எரிய வச்சுட்டு போனீங்க. போங்க மச்சான், மானங்கட்ட முண்டை போடா.
மச்சான்?
அனிதா
என் தங்கச்சி இலை உடம்பு மச்சான், அப்பக்கப்போ ஹார்லிக்ஸு ஆப்பிள்லாம் வாங்கி கொடுத்து உடம்ப தேத்துங்க.
போடா, முத ஒன்றுக்கு இருக்கிறதே சொட்டு சொட்டாத்தே வருது. போங்கடா,
சரி மச்சான், வளகாப்பு எங்கே நடத்துவோம்? வீட்டில் வச்சுக்கோமா.
சுடுகாட்டில் தீ எரியும் போது வச்சுக்கிறேன். போடா. அழகா போகணும், அது மண்டை வர பொட்டை வரைஞ்சு கிடக்கடா. அனிதா இங்கே வாடா தங்கம், உனக்காக நான் ரோபோட்டு பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன யார் இவங்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் இங்கே வா.
ரெண்டாயிரம் கொடுத்தாலும் என்னாச்சு?
நீ எம்கேஆருடைய இளைய வடியா, இளைய தாரத்தை ஊர் பொம்பளை ஊர் அப்படித்தான் சொல்லுங்க.
இல்லையே வடியாலா? அப்ப எனக்கு முன்னாடி ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சா?
நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா. பாதகத்தை உள்ளு உள்பாவாடைக்கு பதிலாக நியூஸ் பேப்பரை வச்சு
உங்களுக்கு பொண்ணே கிடைக்கலையா?
நியூஸ் பேப்பரும் கிழிஞ்சு கிடக்கிற நாசமாக போ. உன் பாவாடையை காட்டுத்தா, நீ உள்பாவாடை கட்டியிருக்கியா?
சரி, எதுக்கு என் பாவாடை வேணுமா?
வா.
சரி, காவலுக்கு போகணும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் அக்கா இலை உடம்பு
பாவம், குழந்தை குழந்தை பிறந்திருக்குதா அவளுக்கு?
கன்சீவாக இருக்கா.
அப்படியா? நீங்க அதான் என் வீட்டுக்கு வர்றதே இல்லையா?
அதுக்கு இன்னொரு மையம் பிறந்துட்டியா, மிருதங்க வாசிக்கிறேன். இந்தா.
இது யார் உங்க பிள்ளையா?
என் மயந்தேன் மூத்தவன்.
மருதமணிக்கு பிறந்ததா?
ஏ அது உனக்கு அக்கா.
என்ன சூ சூத்து ஒட்டிக்கு பிறந்ததா? அது ஊதுபத்தி மாதிரியே இருக்குது, அதுக்கு எப்படி புள்ள இருக்கும்?
நீ நிறுத்துத்தா. தங்கச்சி வாத்தா.
அம்மா வாம்மா செல்லம் வாடா. என்ன ஆச்சு
கண்ணே கமலா,
கமலா? என்ன ஆச்சு?
குழந்தை இது பிறண்டுருச்சோ? என்னாச்சுடா தங்கம்?
தள்ளி விட்டதுல ஒரு மாதிரியா என்னமோ.
குழந்தைக்கு என்னாச்சு? நம்ம குழந்தைக்கு என்னாச்சு? ஐயோ, உன்னை கட்டி பிடிச்சா நம்ம நம்ம அரிக்குதாடா நாசமா போக. என்ன இலவோ. ஐயோ,
அன்னைக்கு மட்டும் பார்த்து
உங்க அக்காவை நீயும் ஒரே அடுப்புல விறகு தள்ளணும்.
அடுப்புல ஒரே அடுப்புல இல்ல, ரெண்டு அடுப்புல நீதே வேற இதெல்லாம்
சண்டை போடாத.
சண்டை வேணாம், போ போடா. நான் எவ்வளவு சண்டை போட்டேன்
ஏங்க அவளை போட்டு மாச ஏன் மாசமா இருக்கியாடி சார்?
உன்னையில அதுலயே மிதிச்சாண்டா.
ஓடி எங்கிட்ட ஏழு ஓட்ட முண்டை போனா போதும்.
உன்னை ஒட்ட
என் புருஷனோட விட்டு கொடுத்தா என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
விட்டு கொடுக்குறேன்.
ஆமா
நான் எவ்வளவு தங்கமா கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்.
என்னமோ என் தங்கச்சி சொல்ல வருது மச்சான்.
ஆ இங்கிலீஷ் சொல்ல வருது மூடு.
அம்மா
தங்கச்சி.
பொங்கலை பொங்கலை வச்ச மஞ்சள மஞ்சள வச்ச தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
பஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, நல்ல குயில்கள் கவிகள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, எங்கும் குயில்கள் கவிகள் பாட. ஒரு ராகம் புது ராகம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல்
வயல் காட்டையும்
படைத்தான் எனக்கென கிராம தேவதை.
தெம்மாங்கையும்
தெருக்கூத்தையும் நினைத்தான் இனித்திடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூடி குமரிய மந்த மாரதம் பேசுதே, மலைய மாரதம் பாடுதே.
பாடி
ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும்
நான் தூங்கி
நாளானது.
அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது, பால்மேனியும் அது ஏன் எனக்கு ஒரு தாபம் வந்தது.
என்னாச்சு?
குழந்தைகள் கூடி
உமரிகள் பாடி
மந்த மாரதம் பேசுது, மன்னன் யாரனே தேடுது. பூ பூக்கும் மாசம்
தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஹலோ.
பூவாசம்
ஏ சின்ன கிளிகள் பறந்து ஆட, சித்து கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, எங்க குயில்கள் கவிகள் பாட, ஒரு ராகம் புது ராகம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
சீ சீ சீ.
நஞ்சையும் நஞ்சையும் இந்த சாமியும் பூமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. அண்ணா வணக்கம்ண்ணா.
அம்மா வணக்கங்கம்மா. அம்மா வணக்கம்மா.
அண்ணா வணக்கம்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பேன்.
வாய்க்காலையும்
அண்ணா இவங்க யாருன்னு?
ஆ
இவங்க
நாத் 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 நாத்னா நான் தான் நான்
நாத்திர அந்த இருக்கா. அண்ணே
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
அண்ணே இது யாருண்ணே?
ஏய், நான் தாண்டி நாத்தனான்றேன். நான் தான் நாத்தனா.
ரெண்டா எப்படி சமாளிக்கிற?
ஆமா, இளையவடியா
ஜூம் பண்ணி காமிக்க சொல்லு, ஜூம் பண்ணி.
இளையவடியா.
ஏன்னு அழுவுற அண்ணே? நான் ஒன்ன வச்சு நல்லது பண்ணலாம்ல. அவங்க பாரு, நீங்க எந்த ஊருங்க?
தெற்கு பிச்சதாம்பட்டி சிலம்பம் ஆசிரியர் சிவகணேசன் அன்னார் அவர்கள் இங்கே வள்ளியாக நடிக்கும் எனது அருமை அக்கா அனிதா அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளித்து கொடுக்கிறார்.
நன்றி. டிங் டாங் டாக்.
எனக்கா? ஐயோ சாரி, காதுல வாங்கல.
உனக்குத்த.
மதி மயங்கி போய் நின்னுட்டேனா, அதனால காதுல விழுகல.
ஏய், அது கையை நினச்சே சுருக்கு போய் நினச்சேன்.
அன்பளிப்பளித்து அது எங்கே வச்சிருக்கா பாரு, கையை பிடிச்சி.
நாத்துனா
அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம். அண்ணா இருந்து பறவை விரட்டிடலாமா?
பறைய வாட்டிடணும். ஆம் வாடா.
இங்க வாங்க, எல்லாரும் காட்டுக்கு போறோம். கண்ணு கருத்துமா பறவை விரட்டணும். பறவை விரட்டணுமே தவிர பறவையை சாகடிக்க கூடாது, சரியா?
ஐயோ
ஆளோளம் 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 சோ ஆளோளமே சோ
ஆலோலம் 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 ஆலோலமே.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே. அண்ணங்களா தரங்களா அழகா
பச்சியலா.
அண்ணங்கெல்லாம் தர அழகான.
ஐயோ மச்சான், அப்படி தங்கச்சி குதிக்குதே, கற்பம் கலைஞ்சிரும் மச்சான்.
ஏழை நிறுத்துறவோட செருப்பு
ஏன்னா இதுக்கே இந்த என்ன இப்படி முரட்டுத்தனமா நடந்துக்கிறீங்க ரெண்டு பேரும்?
மச்சான் என் தங்கச்சி கற்பம்
கருப்பா இருந்தா பெயிண்ட் அடி.
இல்ல மச்சான், கர்ப்பம்
அண்ணங்களாம் தரக்கலாம் அழகான பச்சிகளா. ஏய் என்ன ஆட்டுற?
மாவாட்டுற.
ஆட்ட விடாம நொறுக்கி போடுவேன் எலும்ப.
தங்கச்சி ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று ஆளோளம்
அண்ணா நின்னு காவலை பார்க்கணும். நீ ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்கணும், இவங்க பின்னாடி தெரியக்கூடாது. டேய்
ஆத்துல மீன் பிடிக்க தூண்டி ஓடுறான்.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமா.
ஏய்
மதனி மதனி
அங்கே வாரு, பச்சை பாம்பு சட்டையை கட்டிட்டு வந்திருக்கான்.
காவலை பார்க்கலாமா?
தங்க அந்த பிள்ளை சோ யார் போய்ப்பா என்ன மச்சான்
மச்சான். தங்கச்சி பிரசவம் ஆச்சுன்னா சொல்லுங்க மச்சான்,
பொழைக்கிறத பார்ப்போம்டா.
புள்ள குட்டியோட வந்துடுறேன் வீட்டுக்கு.
முத புள்ள போச்சு.